Hello friends, welcome to D K lifestyle. இப்போ நம்மளோட சேனலில் டேஸ்டியான சுவையான கழனி புளிச்சாறு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஆமாங்க, வீட்டில் காய் இல்லாத சமயத்தில் இந்த புளிச்சாறு மட்டும் வச்சு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூடயே தேங்காய் துவையல் வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமான, அதாவது சூப்பரான ஒரு லஞ்சு முடிச்சிடலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த கழனி புளிச்சாறு வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோ கிளப்பி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், புளியை நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ புளி ஊற வைக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுற தண்ணி. நம்ம அரிசி வந்து செய்யும்போது அதை ஃபஸ்ட்டு அரிசி ஃபஸ்ட் கழுவுன தண்ணியை வந்து எடுத்து ஊற்றிடலாம். செகண்டாக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியை வந்து யூஸ் பண்ணி புளியை வந்து ஊற போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் நான் கடுகு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது கூடயே நான் சின்ன ஆனியனை வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இங்கே பெரிய ஆனியன் சேர்க்கக்கூடாது. இந்த இந்த புளிமண்டி செய்யும்போது நம்ம சின்ன ஆனியன் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுவுமே வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நாலஞ்சு நாட்டு பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வெந்து வரட்டும். கூடயே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவும் ஒரு கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். நல்லா வந்து வதக்க வரட்டும். இந்த சமயத்தில் வந்து நம்ம புளியை வந்து நல்லா வந்து கரைச்சி வச்சுக்கலாம். புளியை சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இது கூடயே மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். கூடயே வந்து பெருங்காயத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து நல்லா வந்து கொதி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்திருக்கு. நம்ம ஊற்றிக்க எண்ணெய் எல்லாமே வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இது செய்யறதுக்கு வந்து காயெல்லாம் தேவையில்லைங்க, சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது கூடயே நம்ம தேங்காய் துவையல் எப்படி அரைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் எடுத்துக்கிட்டாச்சு. கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை சேர்த்தாச்சு. ரெண்டு பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் பச்சை மிளகா போடல, பட்டை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வந்து லைட்டாக மட்டும் ஊற்றினா போதுங்க, ரொம்ப ஊற்றணும் அவசியம் கிடையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கழனி புளிச்சாரோட இந்த தேங்காய் துவையலை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம புளிச்சாறுமே நல்லா வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. ஊற்றிக்க எண்ணெய் எல்லாமே வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான சுவையான கழனி புளிச்சாறு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நம்ம லஞ்சுக்கு வந்து ஈஸியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். காய் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும்.
கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கிராமத்து சுவையில் கழனி புளிச்சாறு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.